அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வருகின்ற மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வருதுங்க. மாதம் மாதம் சிவராத்திரி அப்படிங்கிறது வந்துட்டே இருந்தாலும் மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரியை மகா சிவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த மகா சிவராத்திரி நாள்ல எந்த மாதிரி விரதம் இருக்கணும், தூங்காம எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம் வரைக்கும் கண் விழிக்கணும், அந்த சமயத்துல என்னவெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, இது பற்றிய முழு தெளிவான தகவலோட ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டு செட் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சிடும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போ வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முந்நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அபூர்வ மகா சிவராத்திரி அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஏன்னா அந்த நாள்ல ஐந்து சிறப்பு யோக வேலையும் கூடி வருது. அது என்ன அந்த ஐந்து சிறப்பு யோக வேலை அப்படிங்கிறத பத்தியும், விரதம் இருக்க முடியல, எங்களால இரவெல்லாம் தூங்காமலும் இருக்க முடியாது அப்படின்னு நினைப்பவர்களும் நான் சொல்லக்கூடிய ஒரு நான்கு எழுத்து மந்திரத்தை சொல்வதன் மூலமாவே நீங்க விரதம் இருந்தா என்ன பலன் கிடைக்குமோ, இரவு தூங்காமல் கண் விழிச்சிட்டு இருந்தா என்ன பலன் கிடைக்குமோ, அதே பலன் இந்த மந்திரத்தை சொல்லும் போது உங்களுக்கு கிடைக்கும். விரதங்கள்லயே சிறந்தது மகா சிவராத்திரி விரதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மகா சிவராத்திரி நாளன்று ஈசனை தரிசித்தவங்க, விரதம் இருந்தவங்க, பூஜை செஞ்சவங்க, சங்கல்பம் செஞ்சவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நற்கதி கிடைக்கும் அப்படின்னு வந்து புராணங்கள்ல சொல்லி இருக்காங்க. இந்த முறை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது இல்லைங்களா? அதே நாளில் நமக்கு பிரதோஷமும் இருக்கிறதுனால இதை சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு தொடங்கி காலை ஆறு மணி வரைக்கும் கோவில்கள்ல நான்கு கால பூஜைகள் வந்து நடைபெறுங்க. அப்போது சிறப்பு அபிஷேகங்கள், அர்ச்சனைகள், ஆராதனைகள் போன்ற வைபவங்கள் நடக்கிறது வந்து வழக்கமாவே இருந்து வருது. இது கூடவே ஐந்து யோகங்கள் ஒன்று கூடும் சிறப்பு நிகழ்வும் ஜோதிட ரீதியா நடைபெற உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இது முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் ஒரு ஜோதிட அதிசயம் அப்படின்னே சொல்றாங்க. ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்தி சித்தி யோகம், சிவ யோகம், சிரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்ற ஐந்து சிறப்பு யோக வேலையும் கூடி வருதாமாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மகா சிவராத்திரியில விரதம் இருந்து கண் விழித்து சிவ தியானம் செய்திட எல்லா காரியங்களையும் வெற்றி உண்டாகும். வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணத்தடை நீங்குதல், அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாவதற்கு இந்த ஒரு நாள் பெரிய அற்புதம் வாய்ந்த நாளாவே கருதப்படுதுங்க. மேலும் இந்த மகா சிவராத்திரி நாள் பார்த்தீங்கன்னா சுக்கரவார பிரதோஷத்துல வரதுனால பொருளாதார ரீதியான சிக்கல்கள் தீர்ந்து செல்வ வளமும் அதிகரிக்கும். அந்த ஐந்து யோகம்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஐந்து யோகத்தினுடைய சிறப்பு உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்பதான் வந்து அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு தெரியும். சர்வார்த்த சித்தி யோகம் அப்படின்னா உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கும் யோகமா கருதப்படுது. இந்த யோக நாள்ல ஈசனை வழிபட காரிய தடைகள் அகன்று எண்ணியவை எல்லாம் எளிதாக நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிவ யோகம் அப்படின்னா இது சிவபெருமானை நினைத்து தியானிக்கும் வேலையா கருதப்படுது. இந்த நாள்ல செய்யப்படும் யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவைகளால பல மடங்கு பலன் வந்து கிடைக்கும். இந்த சிவயோகம் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி நாள் முழுவதுமே இருக்கிறதுனால அந்த நாள் முழுமையுமே நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்து சிரவண நட்சத்திரம். சனி பகவானுக்கு உரிய இந்த நட்சத்திரத்துல எந்த காரியம் செஞ்சோம்னாலும் கண்டிப்பா அது மங்களகரமா நடக்குமாமாங்க. இந்த மகா சிவராத்திரி நாள்ல சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் சிவபெருமானையும் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம தொழில்ல வியாபாரத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி உண்டாகும். மேலும் பதவி உயர்வு அப்படிங்கிறதும் கிடைக்கும். மேலும் நம்ம ஜாதகத்துல ஏதாவது கிரக தோஷங்கள் இருக்கு, நவகிரக தோஷங்கள் இருக்கு, சனி பகவானால ஏதாவது துன்பங்கள் வர மாதிரி இருக்கு அப்படின்னாலுமே இந்த ஐந்து யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாள்ல சிவ வழிபாடு செய்யும் போது அத்தனையும் வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மகா சிவராத்திரி நாள்ல விரதம் இருந்து தூங்காம கண் விழிச்சிட்டு இருந்து இது போல வழிபாடு செய்யும் போது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய வீட்டை ஒரு பாதுகாப்பு அரணா சிவபெருமான் வந்து பாதுகாப்பாருங்க. மேலும் நம்ம ஒருத்தங்க விரதம் இருந்து தூங்காம கண் விழிச்சு இருந்தோம் அப்படின்னாவே நம்முடைய சுற்றமும் குடும்பத்தில் உள்ள அனைவருமே வந்துட்டு நலமோடு வாழ்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சித்த யோகம் கூடி வர்றதுனால விநாயக பெருமானையும் இந்த நாள்ல வணங்கி வழிபடும் போது நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். விநாயக பெருமானை வழிபாடு செஞ்ச பிறகு நம்ம எந்த வேலையை துவங்கினாலும் அதுல வெற்றி மட்டுமே கிடைக்கும் இல்லையா? அடுத்த யோகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மகா சிவராத்திரியானது வெள்ளிக்கிழமை வருது இல்லைங்களா, அந்த அன்னைக்கே நமக்கு பிரதோஷமும் இருக்கிறதுனால இதை சுக்கிர பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாள்ல ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நீங்காத துன்பங்கள், தீராத வியாதிகள், குறையாத கடன்கள் எல்லாமே வந்து தீரும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் குடும்பத்துல சண்டைகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமை மேலோங்கி வாழ்க்கையில இனிமையும் மகிழ்ச்சியும் வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, இல்ல வீட்டுல வழிபாடு செய்யற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க பூஜை செய்யறதுக்குன்னு ஏதாவது ஒரு இடத்த தேர்வு செஞ்சுக்கோங்க. அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல சின்ன அளவிலான லிங்கம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு முடிந்த அபிஷேகங்கள் வந்து செய்யுங்க. இப்ப நீங்க இரவு முழுவதும் கண் விழிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்தா நான்கு கால பூஜைகள் நடைபெறும் இல்லையா, அதாவது ஒவ்வொரு மூன்று மணி நேரத்துக்கு ஒரு முறையும் அந்த சமயத்துல எல்லாம் வந்துட்டு கட்டாயம் நீங்க கற்பூர ஆராத்தி காட்டுற மாதிரி இருக்கும். மேலும் நிவேதனம், அதாவது வீட்டுல ஏதாவது நைவேத்தியம் வைப்பீங்க இல்லையா, அதை வந்து ஒரு நான்கு வகையை செஞ்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒவ்வொரு நிவேதனத்தையா நீங்க மாத்தி மாத்தி வைங்க.
இதற்கு வந்து நீங்கள் அன்னமே தான் வைக்கணும் அப்படின்ட்டு இல்லை, அதாவது சாப்பாடாக தான் வைக்கணும்ட்டு எல்லாம் கிடையாது. பழங்கள் கூட ஒரு நான்கு வகையான பழங்களை வாங்கி வச்சுட்டு ஒவ்வொரு மூன்று மணி நேரத்துக்கு ஒரு தடவையும் வேற வேற பழங்களை நீங்கள் மாற்றி சிவபெருமான் படத்தின் முன்பு வைத்து ஒரு கற்பூர ஆரத்தி வந்து காட்டலாம். கண்டிப்பாக அன்னைக்கு ஒரு வில்வ இலையாவது நீங்கள் வச்சு வழிபாடு செய்யறதுங்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, இரவு முழுதும் கண் விழிக்கலன்னாலும் அதே பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நீங்கள் மற்ற நேரத்தில் தூங்குனீங்கனாலும் இரவு பதினொன்று முப்பதுலேருந்து ஒரு மணிக்குள்ள அந்த நேரத்தில் முகம் கை காலில் கழுவிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் மட்டும் நீங்கள் விழிச்சிட்டு இருக்கிற மாதிரி வரும். எதற்காக அது விழிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்துல தான் லிங்கோற்பவ காலம் வந்து ஆரம்பமாகுது. அந்த நேரம் வந்து மிக மிக முக்கியமான நேரமாக கருதப்படுது. அதனால தான் நீங்கள் பதினொன்று முப்பதுலேருந்து ஒரு மணிக்குள்ள எப்படியாவது அலாரம் வச்சாவது எழுந்துட்டு வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு முகம் கை காலில் கழுவிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த நாலு எழுத்து மந்திரத்தை சொல்லுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு பஞ்சாட்சர மந்திரம் வந்து தெரியும். அதாவது ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரம் வந்து தெரியும். அதை நீங்கள் சொல்றதுன்னா தாராளமாக சொல்லலாம். கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒரு மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மவ சிவ மவ சிவ மவ சிவ. இந்த ஒன்றரை மணி நேரமும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டே இருந்தீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். இல்லைன்னா நூற்றி எட்டு எண்ணிக்கை வரைக்கும் நீங்கள் சொல்கிறது அதி அற்புதமான பலனே கொடுக்கும். நூற்றி எட்டுங்கிற எண்ணிக்கை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சில்லறை காசுகளையோ இல்லை கொண்டை கடலையோ இல்லை உங்கள் வீட்டில் எது வந்துட்டு நூற்றி எட்டு எண்ணிக்கையில் எடுத்துக்க முடியுமோ அதை நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அன்று வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் மொச்சை பயிறு வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் நூற்றி எட்டு எண்ணிக்கையில் எடுத்து வச்சுட்டு இந்த மவ சிவங்கிற நாமத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். இன்னும் மகா சிவராத்திரி குறித்து அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு நல்ல சிறப்பான தகவல்களை சொல்கிறேன். இந்த வீடியோ இவ்வளவு தான். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.